எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ஆடி ப ஸ்பெஷலாக வந்து ஒரு குட்டி டம்ளரில் வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி, அதனால நம்ம வந்து மாவிளக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு துணியில் வந்து இப்படி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஃபேனில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம், அதாவது ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, லைட்டாக ஒரு ஈரப்பசம் உள்ளப்போ நல்லா இன்னும் உங்களால் எவ்வளவு மிக்சியில் போட்டு நல்லா க்ரிப் கொடுக்க முடியுமோ நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சல்லடையில் போட்டு நல்லா இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துகிட்டு வந்த பிறகு ஒரு சின்ன மண்டை வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்திருக்கேன். அதாவது மிக்சியில் போட்டு இப்போ இந்த மாவையும் இந்த மண்டை வெல்லத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ரிப் கொடுக்கக்கூடாது, தண்ணி விட்டுரும். அதனால் லைட்டாக டக் டக்குன்னு ஒரு க்ரிப் கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா அந்த ஒன்று சேர கையில் நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு பெரிய தட்டில் இப்படி பிசைஞ்சு விட்டாங்கன்னே அப்படியே கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு அருமையான நம்ம மாவிளக்கு வந்து தயாராகிருச்சுங்க. இதை நல்லா எல்லாமே லம்ஸ் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில், உங்களுக்கு எந்த பாத்திரம் பிரியமான பாத்திரமோ அந்த பாத்திரத்தில் இந்த பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஷேப்பில் இது பண்ணிவிட்டு நடுவில் வந்து நான் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு பொட்டு வச்சா நம்ம வந்து மாரியம்மன் கோயிலுக்கு நம்ம கிளம்பியாச்சு. ஒரு அருமையான ஒரு மாவிளக்கு சூப்பர் எம்மியாக இருந்துச்சு, தயாராகிருச்சுங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆக ஆகவே அதுலேயே கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விடும். ஸோ நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. வாங்க, இப்போ நம்ம பக்கத்தில் வீட்டு பக்கத்துலேயே இருக்க மாரியம்மன் கோயிலுங்க. வீட்டில் இருந்து ஒரு பத்தே நிமிஷம்தாங்க இது. இந்த மாரியம்மன் கோயிலுக்கு நம்ம வந்து வந்தாச்சுங்க. வந்து நம்ம வந்து நல்லபடியாக சாமிகிட்ட நல்லா அந்த மா விளக்கும் ஏற்றி நல்லா சாமியை கும்பிட்டாச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. யாராவது இந்த மாரியம்மன் கோயிலுக்கு இங்கே வந்து ஒயிட் ஃபீல்டில் நருளு நல்லூர்ஹள்ளியில் வந்து நீங்கள் போயிருக்கீங்கன்னா கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பிரமாதமாக இருந்துச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா நல்ல தரிசனமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. நீங்களும் எங்களோட பாருங்களேன், நல்லாயிருக்கும். இந்த கோயில் வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே நாங்கள் எப்பயுமே நான் வந்து எப்பயுமே வெள்ளி வெள்ளிக்கிழமைக்கு எங்கள் கோயிலுக்கு வந்து வந்துடுவேன். இங்கே வந்து முருகர் இருக்கார். அதாவது வால்மீகி முனிவர் வந்து சைடில் வந்து இருக்கார். இந்த என்ட்ரன்ஸில் பாருங்கள், நல்லா சிலு சிலுன்னு காற்று, சுற்றிலும் மரம்தான். அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், மனசுக்கே அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இங்கே வந்து பிள்ளையாருக்கு வந்து நம்ம ஒரு நல்ல வணக்கத்தை போட்டாச்சு. பக்கத்தில் பிள்ளையாருக்கு அப்புறம் முருகனையும் நம்ம நல்லா தரிசித்தாச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமாக அலங்கரிச்சிருந்தாங்க. அலங்கரிச்சுட்டு சைட்லேயே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா நம்மளுக்கு வந்து சிவன் இருப்பாருங்க. சிவனுமே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சாமி தரிசனம்னே இன்றைக்கி நம்ம சொல்லலாம்.
அப்படியே நம்ம மேலே வந்து சிவனையும் நந்தியும் நம்ம கும்பிட்டாச்சு. மேலே ஸ்டெப்ஸில் ஏறி வந்தோம்னா இப்போ இன்னும் புதுசாக வந்து மொதல் இந்த மாதிரி போட்டிருக்கல, இப்போ புதுசாக வந்து இங்கே ஆஞ்சநேயரோட நல்ல ஒரு செட்டப்போடு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒன்ஸ் நீங்கள் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சைட்லேயே நம்மளுக்கு நம்ம நம்ம வந்து போனோம்னா இங்கே வந்து எல்லா சாமியுமே நம்ம வந்து பார்க்க முடியும். அதே போல் இங்கே வந்து அர்ச்சனைக்கு வந்து அமௌண்ட்டு எல்லாமே என்னென்ன அர்ச்சனை பண்ணுறாங்களோ அதோட ப்ரைஸ் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே கிருஷ்ணாவையும் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு இந்த மேலே இருக்க ஹனுமன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அந்த ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போய் கும்பிடுவாங்கங்க. மேலே அது கொஞ்சம் இந்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மேலே ஏறி போய் நல்லா சாமியை நல்ல ஒரு தரிசனமாக நம்ம வந்து கும்பிட்டுக்கலாங்க. இங்கே நம்ம வந்து நல்லா திருப்பி வந்து பன்னெண்டு மணி பூஜையும் நடந்துச்சு. சொல்ல மாட்டேன், நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து இந்த மாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆரத்தி, அந்த மியூசிக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு அற்புதமாகவே இருந்துச்சு. அதை அதை முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம அங்கேயே நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணோங்க. நம்ம மாவிளக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்ததுனால அங்கே இருக்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் வீடியோவில் வந்து நம்ம வந்து காட்டக்கூடாது. அதனால நான் அதை வந்து நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. எல்லாத்துக்குமே இது மன நிறைவாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஆரத்தியோட நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சுன்னே நம்ம வந்து சொல்லலாங்க சாமி தரிசனம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.